ஹாய் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க கைஸ், இப்போ நம்ம சிக்கன் கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். ஹாஃப் கேஜ் சிக்கன், நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, இது வந்து அரைக்கிறதுக்கு தேவையான ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, எண்ணெய், சோம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, லவங்கம், அப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், நறுக்கிய கொத்தமல்லி, காஞ்ச மிளகாய். இப்போ பாருங்க காய்ஸ், சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்க்கலாம். ஓகேவா? இப்போ வந்து சோம்பு போடுங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு, சோம்பு போடுங்க. இப்போ வந்து பட்டை, அன்னாச்சி பூ எடுத்து வச்சல அதையும் சேர்க்கலாம். இப்போ ஆனியனை சேர்க்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்க்ரீடியன்ட் சொல்லவே மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து தக்காளி வதங்கிறதுக்கு வந்து நீங்கள் உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வதங்கிடும். வாங்க தக்காளி வதங்கிடுச்சா பார்க்கலாம். பாருங்க, நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. எண்ணெயும் பாருங்க நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து அது பாருங்க, இன்னும் நல்லா எண்ணெய் பாருங்க நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து வெங்காய தக்காளி தனியாக எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை வந்து அரைச்சி சேர்க்கலாம். இப்போ வந்து இது 2 நிமிஷம் அப்படியே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும், அதுக்கு வெயிட் பண்ணுங்க. நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேர்க்க வேண்டிய மசாலாவை சேர்த்துடலாம். இது கூட வந்து வீட்டில் நான் வீட்டு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேன். இது கூட வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலருங்க. கொஞ்சம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ வந்து இதில் தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சாரி இப்போ வந்து தட்டை போட்டு நல்லா மூடி வைக்கலாம். குழம்பு கிரேவி வந்து கொதிக்கட்டும். பாருங்க, கிரேவி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட்டோம்னா அடுப்பு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதும் இந்த வச்சிருக்க காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வறுபட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த சிக்கன் கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும், ஆனால் சப்பாத்திக்கு வந்து சிக்கன் கிரேவி வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.